ஓகே.
தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சென்ற காணொளியில அதாவது எழுத்துக்களுடைய வகை பார்த்தோம். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது நன்னூல்ல சொல்லக்கூடிய வகைகளை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல இப்போ நம்ம இந்த சார்பெழுத்துக்களினுடைய வகைகள்ல முதலாவதா உயிர்மெய்யினுடைய வகைகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி உயிரெழுத்துக்கு வந்து குறில் நெடில் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துலையும் உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு நம்ம ரெண்டு வகைப்படுத்தலாம். இப்போ உயிர்மை குறில் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம உயிர்மை எழுத்துனாவே என்னது? உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்தும் போது கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படிங்கிறதா வந்து உயிர்மை எழுத்துக்கள். அப்போ நம்ம உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்க்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த உயிர்மை எழுத்துக்கள்ல உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். இதுல உயிர்மை குறில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆ வரிசை க ஞ ச ஞ இது மாதிரி வரும் நகர வரைக்கும் இந்த பதினெட்டு எழுத்துக்கள். அடுத்து கி நி சி நி டி இந்த மாதிரி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பு மு சு நு இந்த மாதிரி வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கே ஞ சே இந்த மாதிரி வரும். அடுத்து கோ ngோ சோ இந்த மாதிரி வருங்க. அப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் தொண்ணூறு எழுத்துக்கள். அப்போ உயிர்மை குறில்ல மொத்த எழுத்துக்கள் நமக்கு தொண்ணூறு எழுத்துக்கள் இருக்கு. இப்போ இந்த தொண்ணூறு எழுத்துக்களுடைய மாத்திரை அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாத்திரை. இப்போ நமக்கு உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்தும் போது கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர்மை எழுத்துக்கள். அதுல மொத்தம் நமக்கு உயிர்மை குறில தொண்ணூறு எழுத்துக்கள் இருக்கு. இப்போ உயிர்மை குறிலுடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை. இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் நம்ம சேர்த்தணும். அப்போ மாத்திரைகள் நம்ம ஏற்கனவே உயிரெழுத்துக்கு படிச்சிருக்கோம். உயிரெழுத்துல உள்ள குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். மாத்திரை அளவுகள் அப்படிங்கிறது நம்ம கண்ணிமைக்கக்கூடிய நேரமும் அதாவது கை நொடிக்கக்கூடிய நேரம் தான் மாத்திரை. அப்போ இதுக்கு ஒரு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. அதாவது உயிர்மெய் எழுத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குறில்ல மாத்திரை அளவு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரையும் மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. இப்போ நம்ம இது ரெண்டையும் சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா இக்கு கூட்டல் அ க. அப்போ இக்குக்கு அரை மாத்திரை, ஆக்கு ஒரு மாத்திரை. அப்போ இதை நம்ம ரெண்டையும் சேர்த்தும் போது எவ்வளோ கிடைக்கணும் அப்படின்னா ஒன்றரை மாத்திரை அளவு நம்ம உச்சரிக்கணும். அதாவது உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் நம்ம சேர்த்தும் போது கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆனா அதனுடைய மாத்திரை அளவு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அரை, இதுக்கு ஒன்று. அதாவது மெய்க்கு அரையும் உயிருக்கு ஒன்னையும். அப்போ ரெண்டையும் சேர்த்தும் போது நமக்கு ஒன்றரை மாத்திரை அளவு கிடைக்கணும். ஆனா நம்ம இப்போ ஒலிக்கும் போது எவ்வளோ அளவுக்கு ஒலிக்கணும் அப்படின்னா ஒரு மாத்திரை அளவுக்கு தான் ஒலிக்கணும். இப்போ நமக்கு இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன் வந்து ஒன்றரை மாத்திரை ஆகாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஒரு டம்ளர் நிறைய என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுல இன்னொரு அரை டம்ளர் நிறைய உப்பு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த ஒரு டம்ளர் தண்ணி கூட இந்த அரை டம்ளர் உப்பை போட்டீங்களா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு கிடைக்கணும்? ஒன்றரை டம்ளர் கிடைக்கணும். ஆனா ஒன்றரை டம்ளர் கிடைக்காது. எவ்வளவு கிடைக்கும்? ஒரு டம்ளர் தான் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி நீங்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அந்த உப்பு அந்த தண்ணியில கரையுது. அது மாதிரி நம்ம இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது இந்த அரை மாத்திரையினுடைய அளவு இதுல நமக்கு கரைந்துரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உயிர்மை நெடில். இப்ப இந்த உயிர்மை நெடிலுடைய எழுத்துக்கள் மொத்த எழுத்துக்கள் நூத்தி இருபத்தி ஆறு. இப்ப நமக்கு சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் க ங ச ஞ இந்த மாதிரி வருங்க. அடுத்து கீஞேச்சி இந்த வரிசை, அடுத்து கூங்கூச்சி வரிசை, அடுத்து கேங்கேச்சை வரிசை, அடுத்தது கைங்கேச்சை வரிசை, அடுத்தது கோங்கோச்ச வரிசை, அடுத்தது கவுங்கோச்ச வரிசை. அப்போ காங்காச்ச வரிசை, கீங்கேச்சி வரிசை, அடுத்தது கூங்கூச்சு வரிசை, அடுத்து கேங்கேச்சை வரிசை, அடுத்து கயங்கைச்சை வரிசை, அடுத்து கோங்கோச்ச வரிசை, கவுங்கோச்ச, இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்கள் மொத்தம் நூத்தி இருபத்தி ஆறு. இதுக்கும் அதே மாதிரிதான் மாத்திரை அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இரண்டு மாத்திரைகள். இப்ப இரண்டு மாத்திரைகள் இதே மாதிரிதான் நம்ம குறிலுக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரிதாங்க. இப்போ உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்தும் போது கிடைக்கக்கூடிய எழுத்து இக்கையும் ஆவையும் சேர்த்தணும் அப்படின்னா கா அப்படின்னு சொல்லக்கூடிய நெடில் எழுத்து நமக்கு கிடைக்கும். அப்ப இக்குக்கு அரை மாத்திரையும் ஆக்கு ரெண்டு மாத்திரையும், அப்ப ரெண்டையும் சேர்த்துனா நமக்கு எவ்வளவு வரணும் அப்படின்னா ரெண்டரை மாத்திரை வரணும். ஆனா இங்கேயும் ரெண்டரை மாத்திரை வராது, ரெண்டு மாத்திரை தான் வரணும். இதுக்கும் அதே உதாரணம் தாங்க. ரெண்டு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க, அரை டம்ளர் நிறைய உப்பு எடுத்து அதை கலந்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்னா ரெண்டு டம்ளர் தான் கிடைக்கும். நீங்க உப்பையும் கலந்து பார்க்கலாம், சர்க்கரையும் கலந்து பார்க்கலாம். அப்போ நமக்கு ரெண்டு டம்ளர் தான் தண்ணி கிடைக்கும். அது மாதிரி இந்த அரை மாத்திரை அளவு இதுல கரைஞ்சிரும். அப்போ இதனுடைய மாத்திரை அளவு உயிர்மை நெடிலுடைய மாத்திரை அளவு ரெண்டு. இப்போ புரிஞ்சுதுங்களா? உயிர்மையில உயிர்மை குறில், உயிர்மை நெடில் ரெண்டு வகை. உயிர்மை குறிலுடைய மாத்திரை ஒண்ணு, உயிர்மை நெடிலுடைய மாத்திரை ரெண்டு. நன்றி. நாங்க போடுற காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.